டாக்டர் மயில்சாமி, நீங்க குறிப்பிட்ட மாதிரி இவரோட தொடர்ந்து டச்ல தான் இருந்தீங்க சுபான்ஷுவோட அப்படின்னு சொன்னீங்க. சுபான்ஷுவோட சேர்ந்து இன்னொருத்தரும் பயிற்சி பெற்றிருக்கார். இங்க நம்மளுடைய கேரளாவை சேர்ந்த பிரசாந்த் நாயர், அவருக்குமே கூட இந்த பயிற்சி வழங்கப்பட்டிருக்கு ஒரு பேக்கப் கேப்டனாக.
அருண் நாயர் பிரசாந்த்.
ஸோ இவங்க ரெண்டு பேருடான உங்களுடைய இன்ட்ராக்ஷன், இந்த பயிற்சி பத்தி அவங்க உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சுவாரஸ்ய தகவல்கள் ஏதேனும்?
ஏன்னா அவங்க பயிற்சி பெற்றும்போது தான் நாங்கள் அங்கே போயிருந்தேன்.
ம்.
அப்போ ஒன்று. ரெண்டாவது எக்ஸாமுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. பட் என்னால் போக முடியலை. என்ன என்னுடைய அலுவல் பண்ணினால போக முடியல. ஆனால் பிரசாந்த் வந்து அவருடைய மனைவி கூட வந்திருந்தார். அவங்க வந்து ஒரு சினிமா துறையில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்களும் இருந்தாங்க, குடும்பத்தோடு இருந்தாங்க அவங்க. முக்கியமானது என்ன அப்படின்னா, இது வந்து இந்திய தூதரகத்தில் நடந்த ஒரு விருந்தில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. எனக்கு விருது வச்சாங்க. அதில் அவரும் வந்து இப்போ வர்ற மாதிரி. ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதிகமாக அவங்கள வந்து வெளியே மீடியாவுக்கு காமிக்காத நேரம். அப்போ வந்து நம்ம பேசுகிறோம். அப்போது எனக்கு முதல்ல அவர் தெரியலை. முதல்ல அது ஒத்துக்கிறேன் நான். முதல்ல தெரியலன்னா நான் இறங்கி போகிறேன், அவருக்கு கார் விட்டு இறங்கி வர்றாரு. வந்ததையும் சார் எல்லாம் பாஸ் இருக்கனால நான் உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும்னு சொன்னார். சொன்னது யாரு? சுபான்ஷு சுக்லா அன்னைக்கு.
ஓகே.
இன்னைக்கு அவரை சுற்றி எடுக்க வேண்டிய ஒரு ஒரு நாட்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன்.
ம்.
அப்புறம் அது மாதிரி தான் இது என்ன இப்போ இந்த இது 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 வந்து அப்போ கொஞ்சம் அவர் இதாக சொன்னார். என்ன இப்போ எங்களுடைய பயணங்கள் அதிகமாக வெளியே சொல்லப்படலை அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை, கண்டிப்பாக நடக்கும், சொல்லப்படும். ஏன்னா நீங்கள் பயணிக்கிறீங்களா, பல காரணங்களில் ஒரு காரணம் இந்தியா முழுவதும் தெரிய வைக்க வேணும் அப்படிங்கிறதும் ஒரு காரணம். என்ன எனக்கு தெரியும், நிலவு பயணத்துக்கு பிறகு என்ன டெல்லியில் கூப்பிட்டு அவங்க சொன்னது, உன்னை வந்து இது இப்படி வந்து பள்ளி கல்லூரிகளிலும் சாதாரண மக்களும் கூட என்னை நான் சந்திரயான் முடிச்சுட்டு போகும் பொழுது அது வரைக்கும் தெரியாது, என்னுடைய கிராமத்துக்கே தெரியாது நான் இது மாதிரியான பணியில் இருக்கிறேன் அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் இது அதுக்கும் பிறகு என்னை மிகப்பெரிய வரவேற்றாங்க. அதுக்கும் பிறகு பெருசாக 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 வந்துச்சு. அதுக்கும் பிறகு டெல்லியில் கூப்பிட்டு இது மாதிரியான ஒன்று நடந்திருக்கிறோக்கு இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு you go and full throttle அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. கலாம் அது மாதிரி சொன்னார். பெரிய பெரிய அறிவியலாளர் கூடிய அந்த அரங்கில் வச்சு பிரதம மந்திரியினுடைய அலுவலகத்தில் சொன்னது எனக்கு. இனிமேல் நீங்கள் என்ன சரியாக போகணும். ஏன்னா இது மாதிரி நிலவு பயணம், நிலவுக்கு போகிறோம் வர்றோம் அப்படிங்கிறத தாண்டி இந்தியா முழுவதும் இது வந்து இது ஒரு விதையாக விதைக்கப்பட்டு அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு ஒரு எழுச்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியாக தான் நான் இவரை உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு சுபான்ஷு கிட்ட சொன்னேன் நான். ஸோ எனக்கு நடந்த அந்த கதையை சொல்லி இது மாதிரி நடக்கும் அப்படின்னு அநேகமாக அதை விட பல மடங்கு பல மடங்கு பெருசாக அவர் இந்தியாவுக்கு வரும்பொழுது நடக்கும் அப்படிங்கிறது இப்போ நம்பிக்கையாக நான் பார்க்க முடியுது.
ரைட். டாக்டர் மயில்சாமி, இப்போ நாம் இந்த பக்கம்
அவரும் நினைப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி
யா நிச்சயமா ஒரு பெரிய கொண்டாட்டம் அவருக்காக காத்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம இந்த 4 பேரை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கோம்.
ஆமாம்
அந்த பக்கம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த 7 பேர் இத்தனை நாட்களா அவங்க ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ 4 புதிய முகங்கள் உள்ள வந்திருக்கு. இந்த டீம் பாண்டிங்லாம் எப்படி இருக்கும்?
அதான் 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 அதான்.
அதுக்கு ஏதாவது சிறப்பு பயிற்சி ஏதாவது கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக அதுக்கு உண்டு. ஏன்னா அதை பற்றியே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இது மாதிரியான பாண்டிங் இருக்கணும் அப்படிங்கிற. ஏன்னா இது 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 aerospace is nothing but more of a team building. குழு மனப்பான்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்ம பூமியில செஞ்சாலும் சரி, மேலிருந்து செஞ்சாலும் கண்டிப்பாக குழு தேவை. அதுக்கு வந்து இதுக்காகவே வந்து பண்ணுறாங்க. என்ன கிட்டத்தட்ட 100 தலைப்புகளில் அவர்களுக்கு பாடம் நடத்தப்படும். 100 தலைப்புகளில் அது வந்து எல்லாமே அறிவியல் தொழில்நுட்பம் இங்கே என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி குழுவாக ஒருவருக்கு ஒருத்தர் எப்படி இணைஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அது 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 சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர் கூட உங்களுடைய துணைவியாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய வீட்டில் இருக்க ஒருத்தராக இருக்கலாம். சில சமயம் அவங்க நினைக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அவங்களுடைய முகபாவத்திலிருந்தே பாடி லாங்குவேஜ் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம பேசுகிற லாங்குவேஜை தாண்டி பாடி லாங்குவேஜ், உடல் மொழி அப்படிங்கிறது, உடல் மொழியும் கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம பழகி இருக்கணும். கிட்டத்தட்ட இவங்க எல்லாத்துக்குமே அது மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் சமீபத்தில் நடந்த சில பேட்டிகள்லையும் கூட அவங்களுக்கு தெரியும், கமாண்டராக அவங்க இருந்தாலும் கூட சுபான்ஸை பற்றியோ மற்றவங்களை பற்றியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க அவங்க சொல்லிக்கொள்கிறது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இயல்பான ஒரு உறவு அவங்களுக்கு உண்டான மாதிரி. ஆனால் ஏன்னா கண்டிப்பாக அது தேவை. இது மாதிரியான கட்டங்களில் கண்டிப்பாக தேவை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் என்று ஒரு பணி கொடுத்திருந்தாலும் ஒரு ஓவர்லேப்பிங் அப்படிம்பாங்க. ஓகே, ஒரு பக்கம் முடியல அப்படின்னா இவங்க இது must able to give a hand. ஏன்னா பல காரணங்களுக்காக, ஏன்னா 28 மணி நேரம் கழிச்சு வரும் பொழுது எல்லாருமே ஒரே தயார் நிலையில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால பணி செய்யும் பொழுது அவருக்கான பணி அவர் செய்யட்டும், செஞ்சு முடிச்சுட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம அலுவலகத்தில் இருக்குது. அது மாதிரியான ஒன்று கண்டிப்பாக இங்கே இருக்காது. விண்வெளித்துறையினால அப்படித்தான், அது கண்டிப்பாக இங்கே இருப்பதற்கான இல்லை. அதற்காக பல பயிற்சிகள், அந்த பல பயிற்சிகளை பார்த்தீங்கன்னா அவங்க சில அட்வென்ச்சரஸ் கேம்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட போவாங்க. அது அவங்க ஒருத்தர் உழுவதற்கான வாய்ப்பு வரும், அந்த இன்னொருத்தர் எப்படி காப்பாற்ற வேண்டிய அவசியம். அதை வந்து ஸ்பான்டேனியஸ் அப்படின்னு. சின்ன பையனாக இருக்கும் பொழுது கிணத்துல, எங்கள் ஊரில் கிணத்துல தான் நீச்சல் அடிப்போம். கிணத்துல தவறி எல்லாம் விழுந்துருவான் என் தம்பி, நீச்சல் தெரியாது, கீழே கீழே போயிட்டு இருப்பான். நானும் பாதி தான் நீச்சல் தெரிஞ்சவன், இருந்தாலும் அந்த இடத்துல நான் குதிப்பேன். குதிச்சு வேலை எடுத்து வரணும் அப்படிங்கிற குதிப்பேன். ஏன்னா that is called spontaneous thing அப்படிங்கிறது. அந்த அட்டாச்மெண்ட் இருந்தங்காட்டு தான் தம்பி எங்காட்டு குதித்தேன், வேறு யாருன்னா குதிச்சிருப்பனா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி இல்லாமல் இதில் இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரியான ஒரு பாண்டிங். ஓகே, ஏன்னா இந்த குழுவை தான் ஒன்று செய்யணும் அப்படிங்கிறவருக்கு. So the team building and bringing the bonding together is a big big exercise. அந்த பயிற்சி அங்கே என்ன பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கொடுக்குற பயிற்சியில் 100க்கும் மேற்பட்ட பயிற்சிகள் இருக்குது, தனித்தனி அட்டவணையில் இருக்குது. அதில் முக்கியமானதாக பார்க்கப்படுவது இந்த டீம் பில்டிங் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. அது இதில் போய் பார்த்தாங்களே தெரியும் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத. அதை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். அதை பற்றி என்ன இப்போ வந்து முக்கியமாக வந்து இப்போ 2 பேர் போனாங்க, பிரசாந்த் நாயரும் போனாங்க, நம்ம
சுபான்ஷுவும் போனார்.
சுக்லாவும் போயிருக்காரு.
ம்
இப்போ சுபான்ஷு சுக்லா இப்போ 2 பேரும் போனாலும் ஆக்சுவலாக சுபான்ஷு சுக்லா வந்து கொஞ்சம் இளைஞவர், பிரசாந்த் நாயர் வந்து கொஞ்சம் மூத்தவர். அப்படி இருந்தாலும் கூட இவர் போகிறார், அவர் பேக்கப் அப்படிங்கிற போது அதையும் இதாக எடுத்துகிட்டு தான் அவங்க வந்தாங்க. இருந்தாலும் பயிற்சியில் முழுதாக இருந்தாங்க அவங்க, முக்கியம்.
ம்
ஏன்னா இவருக்கு எப்படி பேக்கப் இருக்குதோ அதுக்கு மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு பேக்கப் இருக்குது. அப்படி வரும் பொழுது 7-8 பேர் ஒட்டுக்காக பயிற்சி பண்ணுறாங்க. அந்த 7-8 பேரில் முக்கியமான சொல்கிறேன்னா, நான் பேக்கப் அப்படிங்கிறதுக்காக யாரும் பேக் அடிக்கலை முக்கியமாக, இல்லையா? நான் எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் தானும் ஒரு இதாக இருப்பேன் அப்படிங்கிற வகையில் போகும் பொழுது இந்த குழு மனப்பான்மைங்கிறத வந்து மிக மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அதே மாதிரி இப்போ இவங்க நான் இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, அதே மாதிரி இப்போ ஒன்று வந்து புதுசாக சேர்ந்த 7 பேரும் இந்த 4 பேரும் இங்கே வந்து அது போவதற்கான வாய்ப்பு கூட. அதனுடைய ஒரு முதல் அங்கமாகத்தான் முகமலர்ச்சியுடன் வரவேற்பதும் கட்டிப்பிடிப்பதும் அது ஒரு உடல் மொழிகளாக நீங்கள் பார்க்கணும். அப்புறம் அவர்களுக்கு தானே welcome drink கொடுக்கறது, அப்புறம் இப்போ குரூப் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறது, இது எல்லாமே வந்து அது மாதிரி தான். இதை தாண்டி அவங்க மேலே இருந்தாலும் கூட இவர்கள் ஒவ்வொருத்தரையும் பற்றியும் டாக்டர் இளங்கோவன் சொன்னார் இல்லையா, ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம வந்து வலைதளங்களை படிச்சல் வச்சு இருக்கோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே மாதிரி இவங்க ஒவ்வொருத்தருடைய விஷயமையும் இப்போ 7, 4, 11 பேர் இருக்காங்கன்னா ஒவ்வொருத்தரும் மற்ற 10 பேரை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதுவும் முக்கியம். ஏன்னா நிறை குறைகளும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய லாங்குவேஜ், அவங்களுடைய கல்ச்சர். ஏன்னா அதுவும் சில சமயங்களில் வந்து சில சில கல்ச்சரில் சில ஏற்றுக்கொள்ளப்படாது. அதாவது இப்போ நம்ம தலையாட்டுறோம் இல்லையா, இந்த தலையாட்டுறதுலையே ஆமா இல்லை அப்படிங்கிறது ஒரு தமிழர்னு சொல்வதற்கும் ஒரு யூரோப்பியன் சொல்கிறதுக்கு 150 டிகிரி டிஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. ஏன்னா நான் முதல் முதலாக சந்திரயானில் பேசும்பொழுது அப்படியா இருக்கும், தலையாட்டிகிட்டே பேசுவேன். நான் தலையாட்டிட்டு பேசும்போது அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. நான் ஆமோதிக்கிறேன்னா அல்லது எதிர்க்கிறேன்னா அப்படின்னு தெரியாது. அப்போது அந்த தலையாட்டலை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பயிற்சியாக இருந்துச்சு. ஏன்னா அந்த குழுவில் என்னதுக்காக சொல்ல வரேன்னா, this team building அப்படிங்கிறது very very many things involved, that's also given.
ஓகே, கலாச்சார வேறுபாடுகளெல்லாம் கலைஞ்சு ஒரு பாண்டிங் ஏற்பட போகுது இல்லையா டாக்டர்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், that is the main thing. Yeah.
Right. Doctor Mayilsamy, இப்போ வந்து அடுத்த 14 நாட்களில் சுபான்ஷு சுக்லாவுடைய இந்த விண்வெளி பயணத்தில் நிறைய ஆராய்ச்சி பரிசோதனை உள்ளிட்ட பணிகள் இருக்கு. So it's going to be all work and no பிளேவா?
இல்லை, அப்படி இல்லை. Because they of course அவங்க என்னென்னா அவங்க calendar could have been the field. Okay, rest எடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்து தான், ரெஸ்ட் எடுப்பாங்க, ரெஸ்ட் எடுத்தா ஆகணும், ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க அவங்க. ஏன்னா they because இது வந்து ஒரு சர்வதேச விண்வெளி மையம் இல்லை, சர்வதேச இது பிரகாரம் பார்த்தீங்கன்னாலும் கூட ஒவ்வொருத்தரும் இவ்வளோ நேரம் தான் பணிபுரியணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்திய விண்வெளி ஆய்வுகளத்தில் மாதிரி இல்லை. நாங்கள் 18 மணி நேரம் பணி செய்வோம். ஆனால் வெளிநாட்டில் அது மாதிரி கிடையாது. இவ்வளோ நேரம் தான் பணி செய்யணும் அப்படின்னா அவ்வளோ நேரம் தான் பணி. அது மாதிரி கால அட்டவணைகள் இருக்கும். அந்த கால அட்டவணைகள் கொஞ்சம் வித்தியாசம். ஏன்னா 24 மணி நேரத்தில் யாரோ ஒருத்தர் கீழே தொடர்பு இருக்கணும், அதுவும் இருக்குது. ஆனால் அவர்களுக்கான பணிகளை அவங்க செய்யணும், அவர்களுக்கான நேரத்தில் அவங்க ஓய்வு எடுக்கணும், அவர்களுக்கான நேரத்தில் அவங்க உடற்பயிற்சி செய்யணும். அவங்க இருக்கிறது 14 நாட்களாக இருந்தாலும் கூட இப்போ நீங்கள் வந்து ஜெட்லாக் அப்படிங்கிற பொழுது இப்போ 7 மணி நேரம் 8 மணி நேரம் பயணிக்கும் போதே நம்ம பல முறை எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம உடல்களை இது பண்ணிக்குவோம். இல்லைன்னா நம்ம கை கால்கள் இதாக தான் செய்யும். ஆனால் இவ இளைஞர்கள் இருந்தாலும் முதியோர்கள் இருக்கிறாங்க, ஏஜ் குரூப் எல்லாமே இருக்கிறாங்க. இருந்து அதற்கு தேவையான உடற்பயிற்சிகள் அவங்க செஞ்சு தான் ஆகணும். உடல் உபாதைகளுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருக்கும் இல்லையா? அதுக்கும் இது பண்ணி இருக்கணும். அப்புறம் இதை தாண்டி இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணுறது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போதும் கூட இப்போ பார்த்தோம் இல்லையா, இப்போ 4 மணிக்கு டாக்கிங், 4:30 இப்படி ஒவ்வொன்று வந்துகிட்டே இருக்கும். இப்போ சில சமயம் இது நடக்கலை அப்படின்னா அது நடக்க வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த டைம் சில இடத்துல டைம்ங்கிறத வந்து சொல்ல முடியாமல் போகலாம். ஒன்று. அதே மாதிரி இந்த பரிசோதனைகள் அது மாதிரி ஆகலாம். போகும் பொழுது ஒன்று அந்த நேரம் அந்த நாளில் முடிக்க வேண்டியதை அவங்க முடிச்சாகணும். இல்லை முடியலை அப்படிங்கிற பொழுது அடுத்த நாள் தொடர வேண்டிய அவசியம் இருக்கலாம். ஆனால் அதுக்கான குஷன் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கான டைம். ஆனால் அதுக்கான டைம் மார்ஜின் ஷெட்யூல் கொடுக்கும்போது time margin that is a part of the இந்த ஷெட்யூல் கொடுக்குறதா இருக்குது. அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பல முறை பயிற்சித்திருப்பாங்க. இங்கே முக்கியமானது எதுவுமே வந்து புதுசாக அங்கே இருக்க போகிறது இல்லைன்னு அங்கே மாதிரி தான். ஏன்னா திட்டமிட்ட பணிகள் எதுவுமே புதுசாக இருக்கக்கூடாது. அப்படி புதுசாக ஒன்று வருதுன்னா அது வந்து எதிர்பாராத ஒரு காரணத்துக்காக வரணும் அப்படிங்கிறது தான் விண்வெளித்துறையினுடைய முக்கியமான அங்கம். என்னென்னா you should be ready for any planned thing with enough rehearsal, with enough training, enough preparation அப்படிங்கிறது தான் இது. But you should be ready for any contingency. அது மாதிரி தான்.